நிறைய பேர் வந்து எங்ககிட்ட பேசும்போது நட்சத்திர பொருத்தம் வந்து பார்த்து சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்பாங்க. நான் அவங்க கிட்ட சொல்லிடுறது, நாங்க நட்சத்திர பொருத்தம் வந்து பார்க்கறது இல்லை, நட்சத்திர பொருத்தம் வந்து ஒரு தப்பான டெக்னிக்கு, நட்சத்திர பொருத்தம் வந்து நீங்க கம்ப்யூட்டர்லயே வந்து பாருங்க, நட்சத்திர பொருத்தம் is a outdated technique. வணக்கம். நிறைய பேர் வந்து எங்ககிட்ட பேசும்போது நட்சத்திர பொருத்தம் வந்து பார்த்து சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்பாங்க. நான் அவங்க கிட்ட சொல்லிடுறது, நாங்க நட்சத்திர பொருத்தம் வந்து பார்க்கறது இல்லை. காரணம் என்னன்னா, இப்ப ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்கு சஷ்டாட்டக லக்னம் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு கும்ப லக்னத்துக்கு கடக லக்னம் ஒத்து வராது, கும்ப லக்னத்துக்கு கன்னியா லக்னம் ஒத்து வராது, ஆறு எட்டுல இருக்கு அந்த லக்னம். ஸோ ரெண்டு பேருக்கும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். நட்சத்திர பொருத்தம் பார்த்தாலும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். ரெண்டாவது, இப்ப நட்சத்திர பொருத்தம் இருக்கும், அந்த பையனோட தசாம்சத்துல வேலை வந்து வீக்கா இருந்ததுன்னா கண்டிப்பா அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நட்சத்திர குட்டாஸ்ல ஆன்சர் பண்ண முடியுமா, அந்த பையன் பணம் பண்ணுவானா, வேலை ஒழுங்கா இருக்குமா அப்படின்ட்டு. ரெண்டாவது, நட்சத்திர பொருத்தத்துல வந்து இப்ப உதாரணத்துக்கு மாமனார் மாமியார் கூட அந்த பொண்ணு ஒத்து போகுமா, எப்படி சொல்லுவீங்க? ஏன்னா ரெண்டாம் வீடு மார்ச்ல இருந்து ரெண்டாம் வீடு வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருந்ததுன்னா ஓரளவு நல்லா கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பா ரொம்ப அக்ரெசிவா தான் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதனால அதுதான் வந்து நட்சத்திர பொருத்தத்துல ப்ராப்ளம். இதெல்லாம் ஆன்சரே பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தை பிறக்குமா இல்லையா? நான் ஒரு பையனோட ஹாரோஸ்கோப் பார்த்தேன். அந்த பையனோட ஹாரோஸ்கோப் பார்க்கும்போது அஞ்சு குடையவன் வந்து சரியில்லை. நான் சப்தாம்சமும் பார்த்தேன், சரியில்லை. நான் சொன்னேன், இல்லை உனக்கு வந்து நட்சத்திர பொருத்தம் வந்து இருக்கு, ஆனா அந்த குழந்தை பிறக்கிறதுல ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு. அவங்க இல்லை பரவாயில்ல நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அந்த குழந்தை அல்டிமேட்டா அவங்களுக்கு இல்லை. இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் வந்து நீங்க ஹாரோஸ்கோப்பை வச்சு தான் பார்க்க முடியும். அதனால நட்சத்திர பொருத்தம் கம்ப்யூட்டர் ஐம்பது ரூபாய் கொடுங்க, நூறு ரூபாய் கொடுங்க, அதெல்லாம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹெச்ஆர் இன்டர்வியூவே ஒரு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் எடுத்து ஒரு பையனை செலக்ட் பண்ணும்போது இல்லை ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணும்போது நீங்க வெறும் ஒரு ஒரு நிமிஷத்துல நட்சத்திர பொருத்தம் போட்டு பொருத்தம் இருக்கு இல்லைன்னு சொன்னீங்கன்னா எப்படி அது வந்து ஒர்க் அவுட் ஆகும்? அதனால இது வந்து அவுடேட்டட் டெக்னிக். அஸ்ட்ராலஜி சரியா படிக்காதவங்க, டீப்பா படிக்காதவங்க, அனுபவம் இல்லாதவங்க பேசக்கூடிய விஷயங்க தான் நட்சத்திர பொருத்தம். அந்த நட்சத்திர பொருத்தம் சாஃப்ட்வேர்லயே வந்துருச்சு, அதுக்கு எதுக்கு அஸ்ட்ராலஜரை வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதனால நட்சத்திர பொருத்தம் பார்க்காதீர்கள், அது நிறைய நேரத்துல தப்பா இருக்கும். ஆனால் தான் என்ன சொல்லுவாங்க, ஜாதகம் பார்த்து தாங்க கல்யாணம் பண்ணோம், நல்லா இல்லை அப்படின்வாங்க. அதுக்கு காரணம் நட்சத்திர பொருத்தத்தை பார்த்து பண்ணியிருப்பாங்களே ஒழிய ஜாதகத்தை பார்த்து பண்ண மாட்டாங்க.
அதனால எந்தெந்த நட்சத்திரம் பொருந்தும் பொருந்தாதுன்னு கொடுங்கன்னா நான் அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் மேரேஜ் நல்லா இருக்குன்னா ரெண்டு பேரோட ஹாரோஸ்கோப்பை பார்த்தீங்கன்னா தான் கம்பேட்டபிளா இருக்கா இல்லையான்னு தெரியும். நீங்க நட்சத்திர பொருத்தம் பார்த்தீங்கன்னா you are taking a very big risk. ஹாரோஸ்கோப்பை analyse பண்ணிட்டு தசா புக்தியை அனலைஸ் பண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே தசையா இருந்தா பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு வந்து மேஷ லக்னம் சனி தசை நடக்குது, சனி வந்து திரிகோணாதிபதி கேந்திராதிபதி, அதனால அந்த சனி வந்து it will do positive. For example இன்னொருத்தருக்கு வந்து மகர லக்னம், அவருக்கும் சனி தசை நடக்குது. ரெண்டு பேருக்கும் சாட்டன் சாட்டன் கம்பைன் ஆகும்போது ரெண்டு பேருக்கும் கேந்திரம் திரிகோணாதிபதி தசை வந்து கம்பைன் ஆகும்போது பாசிட்டிவா இருக்கும். அதனால ரெண்டு தசையும் ஒன்னா சேருதான் இல்லை, எந்த லக்னத்துக்கு என்ன லக்னம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இம்பாக்ட் வந்து தெரியும். அதனால நட்சத்திர பொருத்தம்ன்றது மகா அவுடேட்டட் டெக்னிக். அதை வந்து அர்த்த பழசான டெக்னிக்கு. அந்த காலத்துல ஒரு வில்லேஜ்ல இருந்தாங்க, பக்கத்து பக்கத்துல இருந்தாங்க, ரொம்ப ப்ராப்ளம் இல்லாம இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருந்தது. இப்ப வந்து காலம் வந்து மாறி போச்சு, காம்ப்ளெக்ஸ் ஆயிடுச்சு, விமன் மேன் எல்லாம் ஒர்க் பண்றாங்க. அதனால நட்சத்திர பொருத்தம்ன்றது வந்து யூஸ் பண்ணாதீர்கள். உங்களுக்கு ஒழுங்கா ஹாரோஸ்கோப் வேணும், ஆன்லைன்லயே நீங்க கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அவ்வளவு தூரம் வர வேண்டியது அவசியமே இல்லை, வெயிட்டிங் பீரியடே இல்லை. இப்படி போட்டீங்கன்னா அன்னைக்கே நாங்க பண்ணி அனுப்பிச்சிருவோம், ரிப்போர்ட்டா தருவோம், வீடியோவா தருவோம். அதனால அந்த மாதிரி நட்சத்திர பொருத்தம் வந்து நீங்க வந்து பார்த்து ரொம்ப நேரம் கியூல வெயிட் பண்ணி டைம் எல்லாம் ஸ்பெண்டே பண்ண வேண்டாம். ரொம்ப ஈஸியா ஆன்லைன்லயே நீங்க எடுத்துக்கலாம். வாங்க, கண்டிப்பா நாங்க உங்களுக்கு பண்ணித்தரோம். Thank you.